அதில் ஒன்று மட்டும் சொல்கிறேன் பார்த்துங்க. ஏஏ பிஏ சிஏ ஏ ஒயின்னு போய் ZA வரல நிறுத்திருப்பேன். அதில் ஏன் இஏவை ரவுண்ட் பண்ணியிருப்பேன், ஐஏவை ரவுண்ட் பண்ணியிருப்பேன், ஓஏவை ரவுண்ட் பண்ணியிருப்பேன், யூஏவை ரவுண்ட் பண்ணியிருப்பேன். நல்லா பார்த்துங்க. ஏஇஐஓயுன்றது தான் வந்து வவல்ஸு. அதில் ஏ விட்டுருப்பேன். ஏன் விட்டுன்னு அப்புறம் விஷயம் சொல்கிறேன். ஆனால் ஈயை பண்ணியிருப்பேன், ஈக்கு அப்புறம் ஐ பண்ணியிருப்பேன், ஐக்கு அப்புறம் ஓ பண்ணியிருப்பேன், ஓக்கு அப்புறம் யூ பண்ணியிருப்பேன். 5ல் ஒன்று விட்டேன். ஃபஸ்ட்டு லெட்ரு ஏஏ விட்டேன். ஏ ஏன் விட்டேன்னு அப்புறம் விளக்கம் சொல்கிறேன். மீதி நாலும் காட்டிருப்பேன். அதை வந்து சேர்க்கக்கூடாது. நான் எழுதுகிற பேருங்க இல்லை, எல்லாம் ஆவலேயே வரும். இதை என் ஷார்ட்ஸ்லேயே போட்டுதான் நான் சொல்கிறேன் பார்த்து. பாபா ஸ்பெல்லிங் பிஏ இருக்குது, அது பக்கத்தில் பிஏ போட்டேன்னா பாபா, கரெக்டாக? இங்கே பாரு, அது பக்கத்தில் சி இருக்குது. உதாரணத்துக்கு சொல்கிறேன். Canada CANADA Canada. Canara bank CANARA Canara. Mala MALA. Kala KALA. Vanaja VANAJA. Saravana SARAVANA Saravana. நல்லா கேட்டுக்கோ, விஷயங்கள் எப்படி வருது பாரு. எதுலேயும் எம் இன்னுன்னெல்லாம் முடியல, ஆவலே போய்ங்குது. ஆவல் தொடங்குது, ஆவல முடியுது. கரெக்டாக? ஆலையா ஏன் ஏவை விட்டுட்டு நான் வந்து ப்ராக்கெட்டில் போடல, இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணலன்னா ஆலையா ஏஏ வரும். ஏஏ எல்ஏ ஒய்ஏ ஆலையா. அப்போ அந்த ஸ்பெல்லிங் உதவுது, அதனால் நான் ஏ ரவுண்ட் பண்ணல. மீதியெல்லாம் உதவாது. ஏன்னா போய் எடுத்து பாரு, உச்சரிப்பில் மாறிடும். ஆன்னு வராது உச்சரிப்பு. ஈயை கூட ஏ போட்டு பாரு, எப்படி வரும்? மாறிடும். ஐயா கூட போடு மாறும், ஓ கூட போடு மாறும், யுவா கூட போடு மாறும். அதனால தான் ஏ விட்டேன். ஐடியா புரியுதா? நீ இது எதை ஒன்றா எதை கூடனா மாற்றி இந்த ரெண்டு எடுத்து இதில் போட்டேன்னா எதனா வருமா? வரும், எங்கேனா வரும். சரி, பி ஏக்குது, இங்கே என் ஏக்குது, இங்கே பக்கத்தில் என்ஏ வருமா? பானா, பானான்னா அர்த்தம் பானா காத்தாடி இங்கிலீஷில் எழுதுனேன் நான். பானா இதுதான் ஸ்பெல்லிங்கு. நீ இது உள்ளே இல்லாததே இல்லைன்றனா, இது உள்ளே இல்லாத ஒரு வேர்டு வேர்ல்டில் நீ காட்டினா முடியாது. ஏபிசிடிக்குள்ளே இருந்து தானே ஃபார்ம் ஆகிக்குது. அதை தான் நான் ரெண்டு தடவை போட்டு வித்தியாசமாக குழந்தைங்களுக்கு புரியணுன்றதுக்காக காட்டுறேன். நான் சொன்னேன்னா இப்போ வந்து ஆச்சரியப்படுவேன். இங்கிலீஷு என்னை பொறுத்தவரையிலும் ஏபிசிடி கேபிட்டல் ஸ்மால் லெட்டர் நடத்தி முடிச்சோன்னா அதுக்கப்புறம் வேர்ட்ஸுக்கு போனாங்கன்னா கேஸ் போட்டு நிறுத்திடுவேன். ஏன்னு கேட்டால் வேர்ட்ஸ் போகக்கூடாது. ஃபஸ்ட்டு இதை கொடு, இது மெஸ்ஸு ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணு, அதுக்கப்புறம் வா. 2 லெட்டர்லேயே 1000 வேர்டுக்குது. அப்போ இதை தெரிஞ்சுக்கிட்டான் அவன். இதில் தான் 10 லட்சம் வேர்டுக்குதுன்ற நான் பேர் சொற்கில். அப்போ எழுதும்போது அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிய வரையும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் நாலேஜ் வளரும். இதை மறைச்சி போட்டிங்களே நீங்கள், எத்தவனே ஆப்பிள்ன்ற அவன் எங்கடா குழப்பிங்கன்னு ஸ்பெல்லிங் இது பண்ணுறான். இது அப்படி கிடையாது. இதில் எழுதுனே அடுத்துக்கு அடுத்தது வேறு மாதிரி போனால் கூட அந்த ஐடியா வரும் அவனுக்கு.
அதனால் நான் சொன்னேன், எதுக்காக சொல்கிறேன் தெரியுதா? என்ன நான் சொன்னேன், பார்த்தேன் பாபா பார்த்தேன், பாபா சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன சொன்னேன்? கனரா சொன்னேன், கனடா சொன்னேன், மாலா சொன்னேன், கலா சொன்னேன், வனஜா சொன்னேன், சரவணா சொன்னேன். ஏன் வேறு இல்லையா? யமாகான்னா சொல்லி YAMAH Yamaha. சரி, Varadaraja VRADARAJA Varadaraja. Rajaraja RAJA RAJA Rajaraja. Kamaraja காமராஜ்னு ஜேவோட நிற்கும், அது பக்கத்துலேயே வந்து தான் காமராஜா. அவர் கிங் மேக்கர் நம்முடைய காமராஜர். அவர் இல்லைன்னா எந்த குழந்தையும் படிச்சிருக்காது தமிழ்நாட்டில். அது வேறு விஷயம். என்ன சொல்கிறேன், இந்த பேர் சொன்னால் ஒரு உத்வேகம் வரும். காமராஜா, காமராஜ்னு காமராஜா அப்படின்னா கரெக்டாக வந்துடும். ரைட். சரி, நீ நாகராஜா வருமா? வரும், எழுதிப்பார். NAGARAJA Nagaraja. இப்போது ஒரு 2 நாளுக்கு முன்னால் ஒன்று போட்டேன், அதில் எல்லாத்தையும் காட்டியிருப்பேன். ஒரிசான்டல் மெத்தட் ஹெச்எம்னு போட்டிருப்பேன். இந்த சைடு வெர்டிக்கல் மெத்தட்னு காமிச்சேன். இதே தான் போட்டுக்கிறேன், இதே தான் எழுதி காட்டிக்கிறேன். என்னென்னா சரவணான்னு இப்படி எழுதியிருப்பேன், அந்த சரவணா இந்த சைடில் எழுதியிருப்பேன். அப்போ பார்த்தீங்கன்னா SARAVA என்ன இதெல்லாம் போர்டில் காட்டினா நல்லாயிருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல. பார்த்தேன்னா என்னடா இது பக்கத்தில் எல்லாத்துலேயும் ஏ வருதுன்னு நினைப்பேன். அப்போ உனக்கு ஈஸியாக இருக்கும் லாங்குவேஜ், பயப்பட மாட்டேன். ஆனால் இப்படி பாரு, SARAV அப்பா அவ்வளோ பேசுகிறான்னு நினைப்பேன். ஆனால் ஏ ஏ வர்றது எல்லாத்து பக்கத்துலையும் தெரியாது. இதில் அப்படி கரெக்டாக தெரியும். மடித்து எழுதுறல்ல ரெண்டு ரெண்டா. தமிழில் ஒரு எழுத்துக்கு இதில் 2 எழுத்து. அது நான் உச்சரிப்பு வச்சு சொல்கிறேன். எல்லாத்துக்கும் ஒரு எழுத்துக்கு ஒரு எழுத்துங்குது. இம்முன்னு முடியுதுன்னா அந்த இடத்துல எம்மு தான் வரும். மான்னு வந்தால் அது ஒரே ஒரு தானா மாவில் இம்மு ப்ளஸ் ஆ அடங்கி இருக்குதுல்ல, அப்போ இம்முக்கு எம்மு ஆவுக்கு ஏ, அப்படி பிரித்து வரும்போது 2 எழுத்து வரும். ஐடியா புரியுதா? அதை தான் என்ன சொல்ல வரேன்னா, கண்மூடித்தனமாக எதையும்.